நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதனால இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஏன்னா ரப்பர் மரங்களுக்கு ரணம் ஒன்று புதிதல்ல அப்படிங்கிறது போல தான் இவங்களுடைய எண்ணங்களும் இவங்களுடைய செயல்களும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவாங்க. அதில் எப்படியாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் செல்வ செழிப்பை இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. எதையுமே விடாப்பிடியாக நின்று ஜெயிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். புலி பதுங்கிறதுக்கே பாயறதுக்காக தான் அப்படின்னு ஒரு சில இடத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நிரூபிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பெரும்பாலும் ஒரு 30 வயதுக்குள்ள உங்களுடைய பேரில் ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். சின்ன அளவுலையாவது ஒரு சொத்து வாங்குவீங்க. ஒரு சென்டு ஒரு 2 சென்டாவது வாங்கி உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இரும்பு சம்பந்தமான பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அயன் சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு மன அழுத்தம், ரத்த அழுத்தம் அதிகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்தோட அதிபதி செவ்வாய் என்பதனால பலருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிக ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி வள வருது. சுக்கிரனும் விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அதனால் என்னென்ன மாற்றங்களை இந்த விருச்சிகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் சந்திக்க இருக்காங்க, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு தனாதிபதி குரு ராசியை பார்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை குறையும். கடனால் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தவங்களாம் அந்த கடனை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வாழ போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நகையை அடமானம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல ஒரு சாதகமான கிரக அமைப்புகள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். போட்டிகள் இந்த காலகட்டத்தில் குறையும். போட்டியாளர்கள் உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் வந்து நட்பு பாராட்டுவாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நீங்கள் ஒரு சிலர்கிட்டலாம் ரொம்ப நாளாக ஆர்டர் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த ஆர்டர்லாம் கிடைக்காம இருந்துகிட்டு இருக்கும், தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அப்புறம் தரேன் அப்புறம் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஆர்டர்லாம் இப்போ கிடைக்கும். அதனால் ஓரளவுக்கு வருமானம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கண்ட்ரோல், கடன் பிரச்சனையும் இந்த வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ இனி வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோடு கூட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடினமான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மேலதிகாரியோட ஆதரவுலாம் கிடைக்கிறதுனால நல்ல மகிழ்ச்சியாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அதோடு கூட பிரச்சனை, பெரியவங்களால் பிரச்சனை, இப்போ வீட்டில் இருக்கிற உறவுகளால் பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நாளாக போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் பேசினது தான் சரி அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் பேசும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்களால் கூட பெருமைப்படுற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் தேடித்தரும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன வேலையை கூட கரெக்டாக நுணுக்கமாக ஆராய்ந்து அதை கரெக்டாக கணக்குச்சிதமாக முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்டலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, இவங்க இந்த உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களோ அவங்களாம் டக்குன்னு வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு சக கலைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில கலைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கிற முயற்சி எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ அதை கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்ப நல்லது. வகுப்பில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். மாணவர்களாலேயோ அல்லது மற்ற சத்தத்தாலேயோ ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கவனச்சிதறல் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு மனதை ஒருமுகப்படுத்திட்டு படிங்க. இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் பிரச்சனையால் நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களால் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப மனதை ஒருமுகப்படுத்திட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். தொழிலதிபர்கள்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதோட கூட அந்த பெரிய பெரிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும் போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க. அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த ஃபைல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மனஸ்தாபம்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். மனைவி வெளி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய சொத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் கொள்முதல் பண்ணுறீங்க அப்படின்னா தயக்கம் இல்லாமல் நீங்கள் கொள்முதல் செய்யலாம். ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதோட கூட ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா போட்டியாளர்கள்லாம் விலகி இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் பொருளாதார நிலைமை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊழியர்களால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். வார ஊழியர்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் டக்குன்னு வராமல் கொஞ்சம் தடை தாமதமாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கேட்ட இடத்துல கூட ஒரு சிலருக்கெல்லாம் பணம் வருது கொடுக்காம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் மனசஞ்சலம் உங்களுக்கு ஏற்படும். மகான்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஏதாவது வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வர சந்தர்ப்பங்களை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பத்தை கொடுக்குது அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களை விட்டு விலகின உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. தொழிலதிபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலான உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கூடுதலான உழைப்பை போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வருமானமும் கிடைக்கும்.
தொழிலில் நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய பொருளாதார நிலைமை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும், நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகாமல் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள், பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு விதமான தயக்கம், ஒரு விதமான பயத்தோடு செயல்படுறீங்க இல்லையா, அது சரியாகணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.